இலங்கையில் தேர்தல் சட்டம் அமுலில், ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். மினிஸ்ட்ரி ஆஃப் கிராபின் ஆறாவது உலகளாவிய தடம் சிங்கப்பூரில் இன்று ஆரம்பம். ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து உயர்நீதிமன்றில் மனு. புத்தளத்தில் கரையொதுங்கியுள்ள பெண்ணின் சடலம். யாழில் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்ட இரு பெண்கள் கைது. அரசியல் அமைப்பின் நூற்று ஏழு ஏ பிரிவின்படி தேர்தல் சட்டம் இன்னும் அமுலில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாலும் வாக்குப்பதிவு நிறைவடையாததாலும் தேர்தல் சட்டம் அமுலில் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. தேர்தல் சட்டம் செல்லுபடியாகும் காலத்தில் எந்தவொரு அரசியல் கட்சியும் குழுவும் வேட்பாளரும் தம்மை விளம்பரப்படுத்திக் கொள்ளும் வகையில் செயல்படக்கூடாது என்றும் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் அரச சொத்துக்கள் எதனையும் பயன்படுத்தக்கூடாது என தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் பிரபலமான இலங்கை உணவகமான மினிஸ்ட்ரி ஆஃப் கிராபின் புதிய கிளை இன்று சிங்கப்பூரில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. உலகம் முழுவதும் மதிக்கப்படும் இலங்கை சமையல் கலை நிபுணரான தர்சன் முனிதாச மற்றும் இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் அணி தலைவர்களான மஹேல ஜெயவர்தன மற்றும் குமார் சங்கக்கார ஆகியோரின் இணக்கப்பாட்டோடு கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்ட உணவகங்களின் தொடரான மினிஸ்ட்ரி ஆஃப் கிராப் ஆசியாவின் ஐம்பது சிறந்த உணவகங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இது மினிஸ்ட்ரி ஆஃப் கிராபின் ஆறாவது உலகளாவிய தடமாக பார்க்கப்படுகிறது. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியல் அமைப்பின் பிரகாரம் விளக்கமளிக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவை தொழிலதிபர் சி டி லெனாவாவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதி குறித்து உயர்நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது. புத்தளம் உடப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூனைப்பட்டி கடற்கரையோரத்தில் பெண் ஒருவரின் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் கரையொதுங்கிய பகுதியில் ஆடு மேய்க்க சென்ற நபர் ஒருவர் கடற்கரையோரத்தில் இவ்வாறு சடலம் ஒன்று கிடப்பதை நேற்று அவதானித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் உடனடியாக பிரதேச மக்களுடன் இணைந்து அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர் ஊடாக போலீசாருக்கு தகவலை வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்த உடப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். சடலமாக கரையொதுங்கிய பெண் நாற்பது வயது முதல் ஐம்பது வயதுக்கும் இடைப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண்ணின் சடலம் உருக்குலையாத நிலையில் ஆடை எதுவுமின்றி காணப்படுவதாகவும் போலீசார் கூறினர். அந்த பெண் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவராக இருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விஜயம் செய்த புத்தளம் மாவட்ட பதில் நீதவான் ஏ எம் வசீம் ராஜா சடலத்தை பார்வையிட்டு நீதவான் விசாரணையை அடுத்து சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
இவ்வாறு கரையொதுங்கிய குறித்த பெண்ணின் சடலம் யாருடையது என்பது தொடர்பில் உடப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை யாழ்ப்பாணத்தில் ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த சகோதரி உட்பட ஒரு பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றில் வசித்து வரும் நிலையில் அவர் தனது காணிக்கான அட்ரோனித்தத்துவ அதிகாரத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வழங்கியிருந்தார். இந்த நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிரிதொரு தேவையை காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரியிடமிருந்து உறுதியை பெற்று சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான குழுவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணி மோசடி செய்த சகோதரியை கைது செய்தனர். அவர் ஆள்மாறாட்டம் செய்வதற்கு உதவிய பிரிதொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டார். இவரும் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது பத்தாயிரம் ரூபாவுக்காகவே தான் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் மற்றொரு ஜனாதிபதியுடனும் கதைத்து ஏமாறுவதற்கு முன்பாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் காலமாகிவிட்டதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பட்டிப்பளை பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் அம்பிளாந்துறை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மறைந்த தமிழ் தேசிய பெருந்தலைவர் ரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வு தரப்பட வேண்டும் என்பதில் இலங்கையின் எட்டு ஜனாதிபதிகளுடனும் பேசி நம்பி ஏமாந்த தலைவராகவே நாங்கள் சம்பந்தனை பார்க்கிறோம். அத்தோடு சம்பந்தன் அரசியலுக்கு வருகின்ற போது தான் முன்னிலையாகி இருந்த வழக்குகளை முடித்துவிட்டே வருவேன் என கூறி மக்களின் உரிமைக்காக தனது தொடர் போராட்டத்தினை அகிம்சை வழியில் முன்னெடுத்தார் என மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக குகதாசை நியமிப்பது என மத்திய குழு தீர்மானம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் நினைவேந்தல் நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை எனும் பிரதேசத்தில் தமிழர்களுடைய தலைநகரம் நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்த மதமாகி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிலத்தின் விடுதலைக்காக எங்களின் கொள்கையினை நிலைநாட்டுவதற்காக உழைத்த எங்கள் பெரும் தலைவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாஸ் அதிவிருப்பு வாக்குகளை பெற்றதன் காரணமாக அவரை அடுத்த தமிழ் தேசிய கட்டமைப்பின் தலைவராக தெரிவு செய்வதற்கு மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலோ பொது தேர்தலிலோ தான் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றதை தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் இந்த விடயத்தை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது மைத்திரிபால சிறிசேன கூறியுள்ளார். இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களில் தான் வேட்பாளராக களமிறங்காவிட்டாலும் அரசியலிலிருந்து ஓய்வு பெறப்போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பான தனது அரசியல் நடவடிக்கைகளில் தான் தொடர்ந்து ஈடுபடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கால்பந்து தொடரில் நேற்று இடம்பெற்ற இரண்டு போட்டிகளில் நெதர்லாந்து மற்றும் துருக்கி அணிகள் வெற்றி பெற்று காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. தற்போது இடம்பெற்று வரும் இரண்டாவது சுற்றில் பதினாறு அணிகள் பங்கு பெற்றி காலிறுதிக்கான ஆட்டங்களில் விளையாடி வருகின்றன. அந்த வகையில் நேற்று நடைபெற்ற முதலாவது போட்டியில் நெதர்லாந்து மற்றும் ரோமானிய அணிகள் மோதின. ஆரம்பம் முதலே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நெதர்லாந்து அணி முதல் பாதியில் கோடி கேக்போ அடித்த பெனால்டி கோல் மூலம் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பாதியில் தொடர்ந்து சிறப்பாக விளையாடிய நெதர்லாந்து அணியின் மெலன் அடுத்தடுத்து இரண்டு கோல்களை அணிக்காக பெற்றுக் கொடுக்க நெதர்லாந்து அணி மூன்று பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ரோமானியாவை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது. தென்கொரியாவில் அரச சேவையில் ஈடுபட்டிருந்த ரோபோ ஒன்று தற்கொலை செய்து கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவில் உள்ள குமி நகர சபையில் சுமார் ஒரு வருடமாக பணியாற்றி வந்த ரோபோவே இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் இரண்டு மீட்டர் உயர படிக்கட்டுகளிலிருந்து கீழே விழுந்து செயலிழந்த நிலையில் ரோபோவை பணியாளர்கள் மீட்டுள்ளனர். படிக்கட்டிலிருந்து கீழே விழும் முன் ரோபோ ஒரு இடத்தில் சுழன்று பின்னர் படிக்கட்டிலிருந்து கீழே விழுந்ததாக குமி நகர அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரோபோவின் தற்கொலைக்கு குமி நகர மக்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். எனினும் அதற்கான தொழில்நுட்ப காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. தென்கொரிய ஊடகங்கள் இந்த சம்பவத்தை நாட்டின் முதல் ரோபோ தற்கொலை என்று தெரிவித்துள்ளன.